மன்னார்குடியில வந்து இப்ப வேட்பாளரா நிக்க போறீங்க, இந்த எலெக்ஷன் ஜெயிக்க போறீங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க மன்னார்குடி தொகுதிக்கு என்ன பண்ண நினைக்கிறீங்க?
மன்னார்குடி உழவர்கள் பெரும்பான்மையா வாழ்ற சட்டமன்ற தொகுதி இது.
ம்.
அதனால அவங்களுக்கு நீராதாரம் தான் ரொம்ப முக்கியம் வேளாண்மைக்கு.
ம்.
காவிரியில நீர் தொடர்ச்சியா வர்றதுக்கு மக்களை திரட்டி போராடி ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து உரிய காலத்தில் உரிய நீர், அதாவது நடுவர் மன்றம் அளித்த தீர்ப்புப்படி வருவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்வேன்.
ம். ம்.
அப்புறம் ஆறுகள், வாய்க்கால்கள் இதையெல்லாம் முறையா பராமரிச்சு காவிரி ஆத்துல வர நீர் வயலுக்கு சென்று சேருகின்ற ஏற்பாடுகளை செய்வேன்.
ம்.
ஏன்னா இப்ப திராவிட கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் அதை கொள்ளையடிக்க தான் பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
அந்த உரிய காலத்தில் அதுக்கு பட்ஜெட் ஒதுக்குறாங்க, ஆனா உரிய காலத்துல அதை பராமரிப்பு பண்றது கிடையாது. அதை செய்வேன். ஸோ நீராதாரத்தை நான் பெருக்குவேன், ஏரிகளை ஆழப்படுத்துவேன். ஏன்னா இவங்க குளத்தை போய் வெட்டுன்னா மண்ணை அள்ளி விற்கிறதுக்கு 3 அடி வெட்ட சொன்னா 15 அடி வெட்டுறாங்க.
<laughs> ஆமா.
அதுல உளுந்து மாடு மாடு சாகுது, குழந்தைங்க சாகுது.
ம். ம்.
அதையெல்லாம் நான் வந்து சரி பண்ணுவேன். உரிய முறையில நீராதாரத்தை பெருக்குவேன். அப்புறம் அவர்களுக்கு தேவையான இந்த அறுவடை இயந்திரங்கள் இதெல்லாம் அரசே கொள்முதல் பண்ணி குறைந்த வாடகைக்கு அவங்களுக்கு கொடுக்க ஏற்பாடு பண்ணுவேன்.
ம்.
இந்த மழைக்காலத்துல நெல்மணிகள் வீணாகிறத தடுக்கிறதுக்கு அந்த பாதுகாப்பு கிடங்குகள் அளவை பெரிதுபடுத்துவேன்.
ம்.
அப்புறம் நெல் உலர்த்தும் இயந்திரங்கள் சத்தீஸ்கர்ல இருக்கிற மாதிரி வாங்கி அரசே வாங்கி கொடுக்க ஏற்பாடு பண்ணுவேன். அப்புறம் இடுபொருள் செலவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனா அந்த நெல்லின் விற்பனை விலை அதிகரிக்கல.
ம்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு குவிண்டாலுக்கு 3000 3500 ரூபா கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுவேன். அடுத்ததா கல்வியை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளிகள்லாம் மூடப்படுற நிலைமை இருக்கு. அங்க போதுமான ஆசிரியர்களை நியமிச்சு பாதுகாப்பான கட்டிடங்கள், உரிய கழிப்பறை பராமரிப்பு எல்லாம் செஞ்சு அரசு பள்ளிகள், ஏன்னா தனியார் பள்ளிக்கு ஆயிரக்கணக்கில் நம்ம சாதாரண மக்கள் செலவு பண்ற நிலைமை இருக்கு.
ம். ம்.
அதை தவிர்ப்பதற்கு நான் அரசு பள்ளிகளை வலிமைப்படுத்துவேன். அப்புறம் மருத்துவமனையில நான் சொன்னபடி போதுமான மருத்துவர் எண்ணிக்கை, செவிலியர் எண்ணிக்கை, அதில் பல சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த தனியார் பிராக்டிஸை தடை செய்து முழுமையா அரசு மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தி தனியார் மருத்துவத்திற்கு ஈடான மருத்துவம் அரசு மருத்துவமனையில கிடைக்கிற மாதிரி நான் செய்வேன். பொது சுகாதாரத்தை பொறுத்தவரை மன்னார்குடியில மிகப்பெரிய குப்பை மலை ஒண்ணு இருக்கு.
ம்.
கும்பகோணம் நகராட்சியில 2015 2 லட்சம் டன் இருந்த குப்பையை 3 ஆண்டுகள்ல தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு அதை அகற்றினாங்க. அதை தரம் மாதிரி பிரிச்சு உரம் செஞ்சு அதே மாதிரி மன்னார்குடியிலையும் இந்த குப்பையை அகற்றுவேன். அப்புறம் பொது இடங்கள்ல கழிப்பறைகளை அமைப்பதோடு மட்டும் இல்லாமல் அதை உரிய முறைகளை பராமரிப்பேன்.
சிறப்பையா, மிக சிறப்பு. ஒரு பெரிய நீங்க சொல்றதை பார்த்தா பெரிய மலை போன்ற செய்ய வேண்டிய கோரிக்கைகள் இருக்க மாதிரி தெரியுது எனக்கு அந்த மன்னார்குடி தொகுதியில. இதெல்லாம் கண்டிப்பா உங்களை போன்று ஒரு அடித்தளத்துல இருந்து ஒரு போராட்ட காலத்துல இருந்து வரவங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான மாற்றங்கள் கண்டிப்பா நிகழும்னு நான் நம்புறேன். நீங்க கண்டிப்பா வெற்றி பண்ணணும்னு நான் விரும்புறேன் ஐயா. மிக்க நன்றி ஐயா, இந்த இணைப்புல கலந்து இவ்வளவு நேரம் நீண்ட உரை கொடுத்ததுக்கு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் ஐயா. மிக்க நன்றி.
என்னுடைய அனுபவங்களின் அடிப்படையில் இந்த தமிழ் தேசிய அரசியலின் வளர்ச்சிக்காக, ஆக்கத்திற்காக என்னுடைய கருத்துக்களை உங்களோடும் இந்த காணொலியை பார்வையிடுபவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்க இந்த கேள்வி கேட்கும் பொழுதுதான் நான் யோசிக்கிறேன், யோசிச்சுதான் நான் அந்த கருத்துக்களை உங்களுக்கு நான் சொல்றேன்.
<laughs> சரி,
அந்த யோசிச்சதுக்கும் அந்த சிந்திப்பதற்கும் இந்த கருத்துக்களை உருவாக்குவதற்கும் அதை வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்பளித்தமைக்காக உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி ஐயா.
தமிழ்தாய் வாழ்க.
தமிழ் தாய் வாழ்க. நன்றி ஐயா. நன்றி. தமிழர் வெல்லட்டும், தமிழர் வெல்லட்டும். நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
அடுத்த நிகழ்வு பார்ப்போம்.
வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். அடுத்த தமிழர் ஆளுமை அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நன்றி.